Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே டேஸ்டியான அட் the same time ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெண்டு ஸ்நாக் ரெசிபி தாங்க. இதை செய்கிறதுக்காக அடுப்பில் கடாயை வச்சுட்டு அதில் ஒன்றரை கப் அளவுக்கு நான் நிலக்கடலையை சேர்த்துக்கிறேன். இந்த ரெண்டு ஸ்நாக் ரெசிபியுமே உங்கள் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது நீங்கள் கொடுத்து விடுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஸோ நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுட்டு எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். பத்து நாள் வரைக்கும் இது கெட்டு போகாதுங்க. நான் ஒன்றரை கப் அளவுக்கு நிலக்கடலை ஆல்ரெடி வறுத்தது தான், அதை திரும்பவும் ஒரு டைம் வறுத்துக்கிறேன். வறுபடாத நிலக்கடலையாக இருந்தால் பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்கள்லேருந்து லேடிஸ் வரைக்கும் தினமும் ஒரு கல்லுருண்டை ஒரு ellurundaiன்னு சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. நிலக்கடலை நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதை எடுத்து அப்படியே ஆற வச்சிடலாம். அடுத்தது திரும்பவும் ஒரு கடாயில் நான் இங்கே எள்ளை சேர்த்துட்டு வறுக்கிறேங்க. நான் இங்கே கருப்பு எள் எடுத்திருக்கேன். அதுவும் வந்து ரெண்டு கப் அளவு எள் எடுத்துட்டு நான் வறுத்து உங்களுக்கு உருண்டை செஞ்சு காட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு கப் எள்ளை மட்டும் போட்டுட்டு இங்கே பொறுமையாக வறுத்துட்ருக்கேங்க. மீடியம் ஃப்ளேம்லேருந்து மினிமம் ஃப்ளேம்குள்ளே வச்சுக்கோங்க. எள்ளை பொறுமையாக வறுத்துடுங்க. அது நல்லா வெடித்து புகை வர அளவுக்கு வந்ததுனா தான் எள்ளு நல்லா வறுபட்டுருக்குன்னு அர்த்தம். அதே சமயத்தில் எள்ளு தீஞ்சிராமையும் பார்த்துக்கோங்க. நான் இப்போ திரும்பவும் அந்த எள்ளு வறுபட்டுச்சுன்னு எடுத்து வச்சுட்டு அடுத்த ஒரு கப் எள்ளை போட்டு வறுத்துட்ருக்கேங்க. இதையும் பொறுமையாக பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளு நல்லா வறுபடலை அப்படின்னா ஒரு மாதிரி கசந்த வாசம் அடிக்கும். இப்போது கடலை எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. அதோட தோலை எல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி எள்ளையும் நல்லா ஒரு தட்டில் பரப்பி விட்டு பொறுமையாக ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம அரைக்கணும். சூடாக அரைச்சோன்னா அதுலேருந்து எண்ணெய் வரும், நல்லா அரைப்பட்டு கிடைக்காது. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் பொறுமையாக நம்ம வறுத்தெடுத்து வச்சுருக்கிற ஆறுன நிலக்கடலையை சேர்த்துடலாம். இதை வந்து விட்டு விட்டு பல்ஸ் மோடில் கொடுத்து அரைங்க. அப்போ தான் நல்லா அரைப்பட்டு கிடைக்கும். கூடவே வாசனைக்காக ஒரு நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேங்க. கண்டினியூஸாக நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா பருபருன்னு கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மூத்தான பவுடராக கிடைக்காது. இப்போ இது கூட டேஸ்ட்டுக்காக நான் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேங்க. வெல்லம் சேர்த்த பிற்பாடு நீங்கள் கண்டினியூஸாக மிக்சியை ஓட விடுங்க. நல்லா உங்களுக்கு அரைஞ்சு ஒன்று சேர்ந்து கிடைக்கும். அப்போ தான் உருண்டை பிடிக்கிற பக்குவத்தில் இருக்கும். கடலையை தனியாக அரைக்கும் போது மட்டும்தான் விட்டு விட்டு அடிக்கணும். வெல்லம் சேர்த்த பிற்பாடு கண்டினியூஸாக நீங்கள் மிக்சியை ஓட விடணும். அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரான உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்துடும். இந்த மாவை எடுத்து நீங்கள் உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்காக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்ததான் இதே மாதிரி நம்ம elluruண்டையும் உருண்டை பிடிச்சிடலாம். அதை செய்யறதுக்காக வறுத்து ஆற வச்சு வச்சுருக்கிற எள்ளை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்த பிற்பாடு இது கூட வாசனைக்காக திரும்பவும் நான் ஏலக்காய் சேர்த்துட்டு முதல்ல சொன்ன மாதிரி அதே மாதிரி விட்டு விட்டு தான் பல்ஸ் மோடில் நீங்கள் வேணாலும் கொடுத்துக்கலாம். எள்ளு ரொம்ப சின்ன சைஸில் இருக்கிறதுனால, அப்படி இல்லைன்னா இதுலேயே விட்டு விட்டு அடிச்செடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அருமையாக எள்ளு அரைப்பட்டு கிடச்சிரும். வெள்ளை எள்ளை விட கருப்பு எள் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதனால் அதை யூஸ் பண்ண பாருங்கள். அடுத்தது இனிப்புக்காக வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. வெல்லம் வந்து ரெண்டு கப் அளவு எள்ளுக்கு ஒரு கப் அளவு வெல்லத்தை வந்து பொடிச்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்து கண்டினியூஸாக அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா உங்களுக்கு உருண்டை பிடிக்கிற பக்குவத்தில் இருக்குது. இதை எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு தேவையான சைஸில் நம்ம உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். அருமையான ஹெல்த்தியான elluurundai ரெடி ஆயாச்சு. நீங்கள் இதை வீட்லேயே ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுத்து விடலாம். கண்டிப்பாக இந்த ரெண்டு ஸ்நாக் ரெசிபியுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.